ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 1 2 3 திருமுறை பார்த்துட்டு வரோம். இதில் திருவீழிமிழலையில் 7 பார்த்தோம், இப்போது 8. திருச்சிற்றம்பலம். கேள்வியர் நாடொறும் ஓதும் நல் வேதத்தர் கேடிலா வேள்விசெய் அந்தணர் வேதியர் வீழிமிழலையார் வாழியர் தோற்றமும் கெடும் வைப்பாருயிருக்கெல்லாம் ஆழியர் தம்மடி போற்றியன் பார்கட்கு கண்ணியரே. மறைவோதி 5 வகை வேள்விகள் செய்து வாழும் அந்தணர்கள் போற்றும் வீழிமிழலையில் இறைவன் உலகில் உயிராக பிறந்தும் இறந்தும் போகும் உடலை தருபவன். அவர் அறிய முடியாத ஆள் பொருளானவன். அடியார்களுக்கெல்லாம் நெருக்கமானவர். கல்லின் நற்பாவையோர் பாகதத்தர் காதலித் தேத்திய மெல்லின தார்பக்கல் மேவினர் வீழிமிழலையார் நன்னிலத்தார் செய்த வேள்வி செக்குத்தொழு ஞாயிறின் பல்லனை துந்தன் கார்த்தரடியார் பாவநாசரே. மலைமகளை மணந்தவன் அந்தணர்கள் போற்றும் வீழிமிழலையில் உள்ளவர். தக்கனின் வேள்வியில் சூரியனின் பற்களை உடைத்தவர். பாவத்தை நாசம் செய்பவர். நஞ்சினை யுண்டுருள் கண்டர் பண்டகத்தனை செற்ற வெஞ்சின மூவிலை சூலத்தார் வீழிமிழலையார் அஞ்சனக் கண்ணுமை பங்கினர் கங்கையங்காடிய மஞ்சனம் செஞ்சடையாரென வல்வினை மாயுமே. நஞ்சை உண்ட நீலகண்டம் கொண்டவர். அந்தகாசுரனை அழித்த சூரப்படையினர் திருவீழிமிழலையில் இருப்பவர். உமையொரு பாகர் கங்கையால் திருமஞ்சனம் ஏற்பவர். அவரை வணங்க வினைகள் மாயும். கலையிலங்கும் மழுகட்டங்கும் கண்டிகை குண்டலம் விலையிலங்கும் கும்மணி மாடத்தார் வீழிமிழலையார் தலையிலங்கு கும்பிறை தாழ் வடம் சூலம் தமரகம் அலையிலாங் கும்புனல் ஏற்றுவார் கும்மடியாருக்குமே. மான் மழுப்படையை லோகதண்டம் ருத்ராட்சம் குண்டலம் கொண்டு மணி மாடங்கள் விளங்கும் வீழிமிழலை ஈசன் பிறைமதியின் சடைமுடியில் சூடி சூலம் இரும்பு மாலை தமருதம் கங்கை காலை கொடியோடு விளங்க அடியார்களுக்கு அவ்வடிவனத்தை நல்லனம் செய்பவர். பிறையுறு செஞ்சடையார் விடையார் பிச்சை நச்சியே வெறியுறு நாட்பலி தேர்ந்தல் துழல் வீழிமிழலையார் முறைமுறை ஆலிசை பாடுவார் ஆடி முன் தொண்டர்கள் யுறையுறை வாஞ்சியம் அல்லாதார் போதுமென் உள்ளமே.
சந்திரனை சூடியவர், காளை வாகனர், பிச்சை எடுப்பவர், இசை பாடுபவர்கள் தம்மை மறந்து பக்தி பரவசத்தில் பாட அவர் இதயத்தில் வீற்றிருப்பவர். என் உள்ளம் அதை தவிர வேறு நாடாது. வசையரு மாதவம் கண்டுவரை சிலை வேடனாய் விசயனும் கன்றருள் செய்தவர். வீழிமிழலையார் இசைவர விரட்டியல் கேட்பித்து கள்ளவன் வட்டமிட்டு திசை தொழும் தாடியும் பாடுவார் சிந்தையுட் சேருவரே. தவம் புரிந்த அர்ஜுனனுக்கு வேடவனாக அருள் செய்த வீழிமிழலை இறைவன் அடியார்கள் பாடியும் உரைத்தும் வருவதை கேட்டு அவர்களை தனது யோக முத்திரையால் கட்டுப்படுத்தி அவர்களை புலன்களை அடக்கி சித்தத்தில் உறைபவர். சேடர் விண்ணோர்க்கு தேவர் மூவிரு தொன்னலார் விடவர் முத்தீயர் நால் வேதத்தார் வீழிமிழலையார். காடரங்கு காவும்மை காண அண்டத்திமையோர் தொழ நாடகமாடிய ஏத்த வல்லார் வினை நாசமே. வெகு தொலைவினர் ஆறு அங்கங்களை கொண்ட வேதத்தை ஓதும் அந்தண பெருமக்களுக்கு வீடு பேறு தருபவர். மூன்று தீ கொண்டவர். வீழிமிழலையில் விளங்குபவர். உமை மகிழ ஆடல் புரிபவர். அவரை வணங்க வினைகள் அழியுமே. எடுத்தவன் மாமலை கிழவி ராவணன் வீழ்த்தர விடுத்தருள் செய்திசை கேட்டவர் வீழிமிழலையார். படுத்தவன் வெங்காலனை பால் வழிபாடு செய்பாளர்க்கு கொடுத்தனர் இன்பம் கொடுப்பார் தொழ குறைவில்லையே. ராவணன் கைலை மலையை எடுத்தபோது அவனை அடக்கி அவன் இசையை கேட்டு அருள் புரிந்தவர் திருவீழிமிழலையில் உள்ளார். அவர் யமனை காலால் உதைத்து மார்க்கண்டேயனுக்கு அருள் செய்தவர். அவனை வணங்குபவர்களுக்கு எந்த குறையும் வராது. திக்கமர் நான்முகன் மாலண்டம் மண்டலம் தேடி மிக்கமர் தீத்திரளியாவார் வீழிமிழலையார். சொக்கம தாடியும் பாடியும் பாரிடம் சூழ்தரும் நக்கர்த்தம் நாமம் நமச்சிவாயம் என்பார் நல்லரே. நான்முகனும் திருமாலும் விண்ணிலும் மண்ணிலும் காண முடியாத தீப்பிழம்பாக நின்ற திருவீழிமிழலை நாதர் கொக்கு எனப்படும் தீக்கூத்து ஆடியும் பாடியும் பூதகணங்களோடு திகம்பராக இருப்பவர். அவரே நமசிவாயம் என்னும் சிவயோகியாவார். துற்றறையார் துவரையாடையார் துப்பரம் ஒன்றிலா வெற்றவரையார் அறியா நெறி வீழிமிழலையார். சொற்றறியார் பொருள் சோதிக்க பால் நின்ற சோதிதான் மற்றறியாவடியர்க்கு தன் சிந்தையுள் மன்னுமே. மருதம் தோய்ந்த ஆடையை உடைய பயனற்ற சமணர் அவர் ஆடையற்றவர். அவர் வழியில் செல்லாது திருவீழிமிழலையாரின் உண்மை பொருளை அருள்வாக்காக ஏற்கும் அடியவர்கள் சிந்தையில் விளங்கும் ஜோதிச் சுடராவார். வேதியர் கைத்தொழ வீழிமிழலையை விரும்பிய ஆதியை வார்பொழில் காழியிலுள்ள ஞான சம்பந்தனாகிய தோதிய ஒண்டமிழ் பத்தி வையுற்றவரை செய்பவர் மாதியல் பங்கன் மலரடி சேரவும் வல்லவரே. திருவீழிமிழலையாரின் சீர்காழிவாழ் ஞானசம்பந்தன் ஓதிய இந்த தமிழ் மாலை உரைப்பவர்கள் உமையொரு பாகனின் அருள் பெற்று முக்தி பேறு அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.